Breaking நியூஸா போடுறீங்க. அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா?
செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா, அவரை வந்து நேரடியா அங்க டெல்லி கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா.
நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசினாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
செங்கோட்டையன் பொய் சொன்னாருன்னு எடுத்துக்கலாம்.
அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன?
ஆதாரம் கேட்டீங்க, அவர் பேட்டி கொடுத்தோம்.
ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது. நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது? ஆஹா, கூட்டணிக்குள்ள குழப்பம். இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
இவ்வளவு பெரிய கூட்டணி நீங்களே புளியங்குளம்
அக்கா நீங்க அக்கா
நான் நான்
விநாயகர் கோயில் வரும்போது செங்கோட்டையன் ஹரித்வாருக்கு போறாருங்க.
தமிழ்நாட்டுல இல்லாத கோயிலாக்கா?
ஏங்க நான் கேக்குறேன், ஹரித்வாருங்கிறது என்னங்க இடம்? எந்த மாதிரி ஒரு புனிதமான இடம்?
அக்கா அங்க மொழி பிரச்சனை எல்லாம் இருக்குல்லக்கா.
அங்க இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியிலே. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். வெகு நிச்சயமாக தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெறப் போகிறார். அன்புக்குரிய அண்ணன் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்தான் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்க இருக்கிறார். இந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற கோயில்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நலனுக்காகவும் அன்பு அண்ணன் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தேர்தல் வெற்றிக்காகவும் அவர் பதவி ஏற்றதற்கு பின்னால் சீரிய முறையில், சிறப்பான முறையில், நல்ல உடல் நலத்தோடு பணியாற்றுவதற்காகவும் கோயில்களில் எல்லாம் இன்று அபிஷேகம், அர்ச்சனை இவையெல்லாம் ஏற்பாடாயிருக்கிறது. கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்று கோவை மாநகர் மாவட்டத்தில் மட்டும் இருபத்தைந்து இடங்களில், இருபத்தைந்து கோயில்களில் விசேஷ அபிஷேக அர்ச்சனைகள் நடைபெற்று வருகிறது. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மாவட்ட தலைவருடைய தலைமையிலே மற்றும் அவரோடு பன்னெடுங்காலம் பணியாற்றி இருக்கக்கூடிய அவருடைய அன்புக்குரிய நெருக்கமான கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இங்கு மகிழ்வோடு இருக்கிறார்கள். அன்பு தம்பி சுதாகர் அவர்கள் முதல் கொண்டு மற்றும் இன்னும் பலர் இந்த வாழ்க்கையினுடைய ஒரு பொன்னான தருணத்தை மிக மகிழ்வோடு அத்தனை பேரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் ஒரு கட்சியினுடைய சாதாரண தொண்டராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கிய அவருடைய அரசியல் பணி, பொது வாழ்வில் அவர் முன்னெடுத்திருக்கின்ற பல்வேறு சிறப்பு வாய்ந்த மக்கள் நல திட்டங்கள், பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு மாநில தலைவராக, இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தொகுதி மக்களுக்கும் தமிழகத்திற்கும் அவர் ஆற்றிய பணிகள், அர்ப்பணிப்போடு இந்த கட்சியிலே இத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்து கிட்டத்தட்ட அவருடைய கல்லூரி பருவத்திலிருந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆரம்பத்திலே ஜனசங்கம், அதற்கு பின்பாக ஜனதா கட்சியினுடைய ஒருங்கிணைந்து எதிர்கட்சியாக மற்றும் ஆளும் கட்சியாக இருந்தபோது, அதற்கு பின்பாக ஆர் எஸ் எஸ் என்று சொல்லப்படுகின்ற ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், அதற்கு பின்பு கோவையினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக உறுப்பினராக சிறப்பான பணிகள், மாநில தலைவராக மிக சிறப்பான பங்களிப்பு, அதற்கு பின்பாக பல்வேறு நிலைகளில் தேசிய செயற்குழு உறுப்பினர், கேரள மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் என்று பல்வேறு பணிகளை கட்சி அங்கீகாரம் செய்து அவரை ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக அமர்த்தி அழகு பார்த்தது. அதற்கு பின்பாக தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட மூன்று மாநிலங்களை கவனித்த ஒரு கவர்னராக அவர் சிறப்பாக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பின்பாக மகாராஷ்டிரா ஆளுநராக இங்கே நம்முடைய பகுதியிலே இதற்கு முன்பாக மறைந்த திரு சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு பின்பாக மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக மிக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற சூழலில் இன்று இந்திய தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக நம்முடைய தமிழர், நம் பகுதியை சார்ந்த கட்சியிலே அத்தனை பேரையும் அரவணைத்து செல்கின்ற, கட்சியிலே தீவிரமாக பணியாற்றிய எங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். அவருடைய அரசியல் வாழ்க்கை, பொது பணிகள், மக்கள் நலன் சார்ந்த அவருடைய பணிகள் என்பது ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். இது எங்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சிக்குரிய தருணமாக உங்களோடு சேர்த்து நாங்களும் கொண்டாடுகிறோம்.
கூட்டணியில் இருக்கும் ஒரு கழக கட்சியில கழகமாவே இருக்கிறது.
நீங்க இதுக்கு முன்னால் இன்னொரு கேள்வியை கேட்க வேணாமா? தமிழ் தமிழர் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஒரு தமிழர் டெல்லியிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது தமிழர்களுடைய முதுகிலே குத்துவதை போல ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய வாழ்க்கை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அளித்திருக்கிறார். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் தமிழர்களை முதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்று செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது கட்சி சார்பில்லாது அத்தனை மகாராஷ்டிராக்காரர்களும் திருமதி பிரதிபா பாட்டீல் அவர்களை ஆதரித்தார்கள். ஒடிசாவை சேர்ந்த திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக ஆகின்ற பொழுது ஒவ்வொரு ஒடியா மக்களும் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று அத்தனை அரசியல் கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்கு மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு இவர்களை மன்னிக்காது. உண்மையான தமிழர் நன்மையை, உண்மையான தமிழர்கள் அங்கீகாரத்தை, உண்மையாக தமிழர்களுக்கு பெருமை கொடுக்கின்ற இந்த கௌரவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயலினால் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழகத்து மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்சியில இப்ப வந்து ஓபிஎஸ் மற்றும்
கூட்டணி வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக கூட்டணி வச்சா இருபத்தி ஐந்து இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அவங்க கட்சி அதிமுக இருக்கிற வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல அனைவரும் ஒன்றிணைஞ்சு தேர்தலை சந்திச்சாதான் வெற்றிங்கிற ஒரு இலக்கு சொல்றாங்க. அப்படின்ற போது இப்ப அவங்க கூட்டணி இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது தேர்தல் எப்படி சந்திப்பீங்க? இந்த வெற்றிங்கிறது வந்து கேள்விக்குறியாகாதான் மீண்டும்?
நான் இந்த கூட்டணி தொடர்பான உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதில தான் சொல்ல விரும்புறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் அந்தந்த கட்சிக்குள்ளாக சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்தந்த கட்சியினுடைய தலைமை அதற்கேற்ப முடிவு செய்யும் ஒன்று. இரண்டாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய ஒற்றை இலக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது. இதை உணர்ந்து கொண்டு அத்தனை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம். அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். வெகு நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல, அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக போகுது. ஆனா அரித்மேட்டிக் எங்க கிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்ல. இந்த அரித்மேட்டிக்கு இன்னும் கொஞ்சம் டைமும் இருக்கு. அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணிக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் சரி செய்யப்பட்டு, இந்த நேரத்துல இதுல நான் சரி செய்வீங்களா இல்லையா இந்த கேள்விக்கெல்லாம் நாங்க போக விரும்பல. எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைவரோடு இணைந்து மற்ற தலைவர்களும் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுப்பது, ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குவது என்கின்ற செயல் திட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், இப்போ அந்தந்த கட்சியில வர்ற பிரச்சனை அந்தந்த கட்சியை முடிவு பண்ணுன்னு சொல்றீங்க. ஆனா அதிமுக வர்ற பிரச்சனை எல்லாமே பிஜேபி தலைவர் தான் போய் பாக்குறாங்க.
நான் இந்த என்ன தலைவரை பாக்குறாங்க?
தமிழ்நாட்டுல
செங்கோட்டையன் போய்
வெயிட் வெயிட், அதை முடிச்சிடறேன்.
இல்லாத கோயிலாக்கா வடநாட்டுல இருக்கு.
செங்கோட்டையன் போய் நேற்று அமித்ஷா பார்த்திருக்காரு. எந்த
அதுக்கு முன்னாடி இவர் எடப்பாடியுமே போய் அவருக்கு வேற பிரச்சனை வரப்ப அவரு போய் பாக்குறாரு. அதிமுக ஒரு பிரச்சனைனா பாஜக தலைவர் ஏன் போய் பாக்குறாங்க?
முதல்ல மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லியில போய் பாக்குறாரு எங்கள் தலைவர்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாருன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? Breaking நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா?
செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா, அவரை வந்து நேரடியா அங்க டெல்லி கூப்பிட்டு பேசுனாங்க அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா.
நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசினாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
செங்கோட்டையன் பொய் சொன்னாருன்னு எடுத்துக்கலாம்.
அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன?
ஆதாரம் கேட்டீங்கன்னா அவர் பிரேக்கிங் சொல்லலாம்.
ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது. நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது? ஆஹா, கூட்டணிக்குள்ள குழப்பம். இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
இவ்வளவு பெரிய கூட்டணி நீங்களே புளியங்குளம்
அக்கா, நீங்க அக்கா
நான் நான்
விநாயகர் கோயில் வரும்போது செங்கோட்டையன் ஹரித்வாருக்கு போறாருங்க.
தமிழ்நாட்டுல இல்லாத கோயிலாக்கா?
ஏங்க நான் கேக்குறேன், ஹரித்வாருங்கிறது என்னங்க இடம்? எந்த மாதிரி ஒரு புனிதமான இடம்?
அக்கா, அங்க மொழி பிரச்சனை எல்லாம் இருக்குல்லக்கா.
அங்க
அக்கா, இதெல்லாம் பண்ணணும், மொழிபெயர்ப்பு பண்ணி சொல்லணும் பிரச்சனையை. இங்கன்னா நேரடியா நம்ம தமிழ்ல சொல்லிடலாம், இந்த மாதிரி எங்க இதுல பிரச்சனை,
சாமி கிட்ட போய் சொல்றதுக்கு
தமிழ்ல தமிழ்ல
இந்த பிரச்சனை தீர்த்துட்டாங்க.
ஈஸியா இருக்கும்.
தமிழ்ல சொன்னாதான் சாமிக்கு புரியுமா?
இல்லக்கா, நம்ம பிரச்சனையை தமிழ்ல சொல்ல வேணாமாக்கா?
அண்ணன்
இங்க நான் நான் என்ன சொல்றேன், அன்பு அன்பு ஊடக சகோதரர்களே, உங்களோட Breaking நியூஸ்க்காக நான் பேச முடியாது, ஓகேங்களா?
சாமிகிட்ட பேச கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்க்கா, கூட்டணி பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி
அதனால
இல்ல, நாங்க ஃபேக்ட தான் கேட்கறோம், not for breaking.
அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தப்பு மறுபடியும் இருபத்தி ஆறுல நடக்கூடாது.
Sengottaiyan கூப்பிட்டு அழைச்சி பேசினாங்கன்னு சொல்றாரு.
நான் வந்து உங்களோட கூட்டணி தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டேன். உங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளோட பிரஸ் மீட் முடிஞ்சது. நன்றி.